புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் மிகவும் புகழ்பெற்ற நாகமுத்து மாரியம்மன் கோவில் நயினார் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை செடல் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். இதன் அடிப்படையில் நேற்று மாலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் தலைமையில் செடல் திருவிழாவில் பக்தர்கள் வேன் மற்றும் கார்களை இழுத்து சென்று தங்களது நேர்த்திக்கடன் செய்து வழிபட்டனர். பிறகு தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதலியார்பேட்டை தொகுதியில் உள்ள மக்கள் திரளாக கலந்து கொண்டு தேர் இழுத்து வழிபட்டனர்.
பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகள், நகைகள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.